இன்றைக்கான மினி வ்ளாக்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லஞ்ச் மெனு நம்பர் 3 தான் பார்க்க போகிறோம். பகோடா குழம்பும் வாழைப்பூ வடையும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு சட்டி இல்லைனா கடாய் வச்சு அதில் வந்து பகோடா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு கூட வந்து கருவேப்பிலை இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும்னு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துட்டு தக்காளி வந்துட்டு ஒரு 2 தக்காளி வந்துட்டு சேர்த்து அதையும் நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் அரை டீஸ்பூன் வந்துட்டு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலேயே மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு குழம்பை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ நான் ஏற்கனவே கடலை பருப்பை வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சி ஜாரில் 4 வரமிளகாவும் ஒரு 4 பல் பூண்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு அது கூட இந்த கடலை பருப்பையும் தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். அந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பகோடாக்கு போட்டு எடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ள பகோடா நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் ஆகும். ஸ்பீடாக வச்சுட்டா நல்லா வந்துட்டு அந்த முறுமுறுப்பு தான் வருமே தவிர உள்ள மாவு வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பகோடாவை போட்டு வறுத்து எடுத்துருக்கேங்க. இப்போ வந்துட்டு குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு அதை திக்காக கரைஞ்சி அதையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து குழம்பு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதித்த பிறகு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்லா தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்கிற டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பகோடாவையும் கூட சேர்ந்து தேங்காய் பாலையும் ஊற்றிட்டு நல்லா குழம்பு வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு மறுபடியும் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்தோடனே கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. சூப்பரான பகோடா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ வந்துட்டு வாழைப்பூ வடைக்கு சேமாக நம்ம வந்துட்டு என்ன ப்ரொசீஜர் செஞ்சோமோ அதே மாதிரி கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டு அதை நல்லா கொரகொரப்பாக காஞ்ச மிளகா, பூண்டு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு அதையும் கொரகொரப்பாக அரைச்சிட்டு இந்த கடலைப்பருப்பும் தண்ணி இல்லாமல் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வாழைப்பூவை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு இப்போ வந்து பொட்டுக்கடலை இன்னும் டேஸ்ட் கூடுதலாக கொடுக்கறதுக்கு பொட்டுக்கடலையை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு 3 டீஸ்பூன் அந்த மாவில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கட்டும். அந்த டைமில் வடை தட்டி நல்லா மெலீஸாக தட்டுங்க. வடை தட்டி போட்டு விடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக வெந்து வரும். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். அவ்வளோ சூப்பரான பகோடா குழம்பும்.